ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் நாளைக்கும் இரண்டு படங்கள், பராசக்தியும் ஜனநாயகன், இந்த ரெண்டுமே ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து மத்திய திரைப்பட தணிக்கை குழுனால ஒரு சில கேள்விகள் கேட்கப்பட்டு அது ரிலீஸ் ஆகிறது போஸ்ட்போன் ஆயிருக்கு. நாட்டில் வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இப்போல்லாம் செய்தித்தாளில் வந்துட்டுருக்கு. இதை பார்த்த உடனே எனக்கு நினைவுக்கு வந்தது இந்தி எதிர்ப்பு போராட்டம். இப்போது இந்தி திணிக்கப்படுகிறது. நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து மிகவும் தீவிரமாக போராடி பல்வேறு உயிர்கள் இதனால் எடுக்கப்பட்டு இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பல்வேறு இளைஞர்கள் கலந்து கொண்டு இந்தி திணிப்பை தடுத்திருக்கின்றார்கள் என்ற வரலாற்றை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா வந்து சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தேர்தல் நடத்தப்படுகிறது. அதில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், ஐஎன்சின்னு சொல்லுவாங்க. அது இந்தியா முழுவதும் அந்த தேர்தலில் கலந்து கொள்கிறது. அப்போ வந்து நம்முடைய தமிழ்நாடு மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெட்ராஸ் பிரசிடென்சியில் காங்கிரஸ் வந்து தேர்தலில் பங்கேற்று வெற்றி பெறுகிறது. அப்பொழுது திரு சி ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் முதலமைச்சராக வர்றார். அவர் வந்த உடனே முதல்ல செஞ்ச ஒரு காரியம் என்னன்னா, மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருக்கிற எல்லா பள்ளிகளிலும் இந்தி ஒரு கட்டாய பாடமாக்கப்பட்டது. இதை பார்த்த உடனே மெட்ராஸ் பிரசிடென்சியில் உள்ள தமிழ் மக்கள் அப்படியே கொதித்தெழுந்து விட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாநிலங்களை சேர்ந்தவர்களும் அந்த போராட்டத்தில் பங்கேற்றனர். இந்த போராட்டத்தை வந்து அப்போ முன்னின்று நடத்தியவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா, பெரியார் திரு ஈ வி ராமசாமி அவர்கள், சோமசுந்தர பாரதியார் அவர்கள், மறைமலை அடிகளார் அவர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து இந்த போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். இதில் வந்து எண்ணற்ற இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாமே பங்கேற்றாங்க. கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடைபெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒன்பது வரலும், முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொன்பது இந்த மூன்று வருடமும். இந்த மூன்று வருடத்தில் மட்டும் இரண்டு இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு பெண்கள், சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இந்த கைது செய்யப்பட்ட இரண்டு நபர்கள் இறந்து விட்டார்கள். அவர்கள்தான் ஒன்று தாளமுத்து, இரண்டாவது நபர் நடராஜன். இவர்கள் இரண்டு பேரும் தான் முதல் மொழிப்போர் தியாகிகள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். இவர்கள் உயிர் நீத்ததனுடைய தியாகத்தின் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் வருடம் இந்த சட்டம் அப்பொழுது உள்ள கவர்னர் திரு எர்ஸ்கின் அவர்களால் திரும்ப பெறப்பட்டு விட்டது. அதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் திரு சி ராஜகோபாலாச்சாரி அவர்களுடைய தலைமையில் உள்ள அரசு பதவி விலகிவிட்டது. இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய விளைவாக இந்த கவர்னர் எர்ஸ்கின் அவர்களுடைய பெயரில் தான் மதுரை மெடிக்கல் காலேஜ் எர்ஸ்கின் மருத்துவமனை என்று அழைக்கப்பட்டது. இந்த சட்டத்தை வந்து திரும்ப பெற்றவர்களுடைய பெயர் எடுக்கப்பட்டு இந்தியை முதல் முதலாக கட்டாய பாடமாக்கிய திரு ராஜாஜி அவர்களுடைய பெயர் இப்பொழுது மதுரை மருத்துவமனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் முதல் இந்தி எதிர்ப்பு போராட்டம். இந்த முதற்கட்ட போராட்டம் முடிவுக்கு வந்துவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இந்த சட்டத்தை வந்து திரு எர்ஸ்கின் அவர்கள் வித்ட்ரா பண்ண பின்னாடி சுதந்திரம் அடைந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. அதற்கு பின்னால் நடந்த தேர்தலில் மெட்ராஸ் பிரசிடென்சினுடைய முதலமைச்சராக திரு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைமையில் முதலமைச்சராகின்றார். அவர் வந்தவுடனே என்ன பண்ணார்னா, இந்தியை மீண்டும் திணிக்க முயல்கிறார். இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்புகிறது. அதனால் இந்தி ஒரு விருப்ப பாடமாக மட்டும் ஆக்கப்பட்டது ஓமந்தூரார் அவர்களால். இதனால் அந்த போராட்டம் கைவிடப்பட்டது. இதுதான் இரண்டாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை. அடுத்த மூன்றாவது கட்டம்தான் மிகவும் முக்கியமான கட்டம். அதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாம் சுதந்திரம் பெற்றோம். அதற்கு பின்னால் வந்து எப்படி ஆட்சி அமைப்பது அப்படிங்கிறது எல்லாமே நடந்துட்டு இருந்தது. பார்ட்டிஷன் நடந்துச்சு, பல்வேறு பிரச்சனைகள் வந்தன. நம்முடைய சட்ட வல்லுநர்கள் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையில் நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று அமல்படுத்தப்பட்டது. அன்றுதான் நம்முடைய நாடு இந்திய குடியரசு நாடாக உருவாகியது. நிறைய நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பது வரையிலும் வல்லுநர்களிடையே மிகப்பெரிய ஒரு விவாதம், எந்த மொழியை இந்தியாவினுடைய தேசிய மொழியாக ஆக்குவதென்று. அவர்கள் என்ன என்ன பண்ணாங்கன்னா, நம்முடைய இந்தியை ஒரு தேசிய மொழியாக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லி தீர்மானித்து இந்தியை இந்தியாவினுடைய தேசிய மொழியாகவும் ஆங்கிலத்தை இரண்டாவது மொழியாகவும் அசிஸ்டிங் லாங்குவேஜ் அப்படிங்கிற ஒரு நிலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரை வைத்திருப்பது என்ற சட்ட வடிவை அவர்கள் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு பிரிவில் கொண்டு வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து தொடர்ந்து இந்தி தான் இந்திய தேசிய மொழியாக இருக்கும். லிங்குவா பிராங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியில சொன்னா ராஷ்டிரிய பாஷா, அது இந்தியாகத்தான் இருக்கும். அதே சமயத்தில் ஆங்கிலம் பதினைந்து வருடங்கள் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு பின்னால் இந்தி மட்டுமே அஃபீஷியல் லாங்குவேஜாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ரொவிஷன் இருந்துச்சு. இதனால் அப்போதிருந்த கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா இந்த மாநிலங்களில் உள்ள எதிர்க்கட்சிகள் இதை எதிர்த்தன. நீங்கள் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி ஆங்கிலத்தை எடுத்து விடுவீர்கள், இந்தியை முழுமையாக திணித்து விடுவீர்கள் அப்படிங்கிற ஒரு நிலையை வைத்தார்கள். இது இருக்கக்கூடாது, இந்த நிலை மாற வேண்டும், ஆங்கிலம் தொடர்ந்து இருக்க வேண்டும். குறிப்பிடும்படியாக தென்னிந்திய மாநிலங்களில் ஹிந்தி திணிக்கப்படக்கூடாது, அவர்களுடைய தாய்மொழி அல்ல அப்படிங்கிறதான் இவர்களுடைய வாதம். இதனால அப்போதைய பிரதம மந்திரி திரு நெஹ்ரு அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஒரு சட்டம் கொண்டு வர்றார். இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலிருந்து தொடர்ந்து ஆங்கிலம் இரண்டாவது மொழியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இதில் எந்த கட்சிகளுக்கும் நம்பிக்கை இல்லை. குறிப்பிடும்படியாக நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்த கட்சிகள் இதை கடுமையாக எதிர்த்தன. நேரு அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஒரு சட்டம் கொண்டு வந்தாலும் நம்முடைய தென்னிந்திய மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த ஆங்கில மொழி ஒரு ஆட்சி மொழியாக இருக்காது, மீண்டும் இந்தி மட்டும்தான் தேசிய மொழியாகவும் ஆட்சி மொழியாகவும் இருக்கும் அப்படின்னு நம்பினாங்க. அதனால மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. அதில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் அவருடைய தலைமையில் வந்து மிகப்பெரிய போராட்டம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் போராடினாங்க. அப்போ வந்து இளைஞர்கள் அதிக அளவில் பார்த்தீங்கன்னா மதுரை பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் இதை சார்ந்த மாணவர்கள் தீவிர போராட்டத்தில் குதித்தார்கள். திருச்சியில் வந்து கீழ்ப்பாவூர் சின்னசாமி என்ற இளைஞர் தீக்குளித்து மரணமடைந்தார். இதனால் வந்து கடுமையான போராட்டம் அங்கங்கே நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரயில்கள் எல்லாம் எரிக்கப்பட்டன, மாணவர்கள் மிக பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள், துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது, பெண்கள் இளைஞர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். இதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், இந்த அரசாங்கம் இதற்கு மேல் இவர்களை நாம் கையாள முடியாது என்ற எண்ணத்தில் அப்போதிருந்த பிரைம் மினிஸ்டர் திரு லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் ஒரு உறுதிமொழி அளித்தார். ஆட்சி மொழியாக மீண்டும் ஆங்கிலம் தொடர்ந்து இருக்கும், தென்னிந்திய மக்களுக்கு மட்டுமல்ல இந்திய அளவில் ஆட்சி மொழியாக ஆங்கிலம் தொடரும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை அளித்ததால் இந்த மூன்றாவது கட்ட இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இந்திய தேசிய காங்கிரஸ் தமிழகத்திலே தேர்தல் நடந்த பொழுது படு தோல்வியை சந்தித்தது. அப்பொழுதுதான் அறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பதவியேற்றது. அறிஞர் அண்ணா அவர்கள் இரண்டு வருடம் முதலமைச்சராக இருந்தார். உங்களுக்கெல்லாம் தெரியும், அவர் புற்றுநோயின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இயற்கை எய்தினார். அண்ணா அவர்களுடைய ஆட்சியில் வந்து ஒரு மொழிக் கொள்கையை கொண்டு வந்தார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அனைத்து பள்ளிகளிலும் தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே கற்றுத்தரப்படும், இந்தி விருப்ப பாடமாக கூட இருக்காது அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வந்தார். இதுதான் இருமொழி கொள்கை என்று அழைக்கப்படுகிறது. இப்படி மூன்று கட்டமாக நடந்த இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் மக்களினுடைய போராட்டத்தினால் எல்லோரும் ஒருங்கிணைந்து முனைப்போடு இருந்ததால் அந்த இந்தி திணிப்பு தடுக்கப்பட்டது. இந்த மூன்றாவது கட்ட இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நம்முடைய தமிழக இளைஞர்கள் மொத்தம் இருபத்தி ஒரு நபர்கள் தீக்குளித்து மாண்டனர். இவர்கள் மொழிப்போர் தியாகிகளாக கருதப்படுகின்றார்கள். நிறைய பேர் நினைக்கலாம் இந்தி திணிப்பு அப்படிங்கிறது இல்லை, இந்தியை வந்து ஒரு நேஷனல் லாங்குவேஜாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம் என்று. நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்தி என்பது தமிழகத்தில் திணிக்கப்பட்டால் ஒரு காலகட்டத்தில் நாம் எல்லோருமே மாணவர்களோ அல்லது வேலைவாய்ப்புக்காக செல்கின்ற இளைஞர்களோ இந்தியிலே ஒரு தேர்வு எழுதுகின்ற ஒரு நிலைமை ஏற்படும். அப்படி ஏற்படுகின்ற பொழுது இந்தி மாணவர்களை ஒப்பிடுகையில் நம்முடைய மாணவர்கள் இந்தியில் எழுதுவது என்பது சிரமம். இதனால் தான் இந்தி வேண்டாம் என்று சொல்கிறார்கள். இந்தி மீது வெறுப்பு இல்லை, இந்தி எனக்கும் தெரியும், இருந்தாலும் நம்முடைய தாய்மொழி வாயிலாக பயின்று ஆங்கிலம் அந்நிய மொழியாக இருந்தாலும் இது பல்வேறு நூற்றாண்டுகளாக நாம் பேசி வருகின்றதால் இந்தியை விட ஆங்கிலம் மக்களுக்கு சுலபமாக தெரியும், குறிப்பிடும்படியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு. இப்போ உதாரணமாக சைனாவை எடுத்துட்டிங்கன்னா சைனீஸ் மேண்டரின் இருக்குது, மெயின்லேண்ட் லாங்குவேஜ் இருக்குது. அதே மாதிரி ரஷ்யாவை எடுத்துட்டிங்கன்னா ரஷ்யன் லாங்குவேஜ். ஈவன் யூரோப்பில் எடுத்துட்டிங்கன்னா ஃப்ரான்ஸில் ஃப்ரெஞ்சு தான் பேசுகிறாங்க, இங்கிலீஷ் தெரியாது. இப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை, ஏன் ஜப்பானீஸ் அவர்களுக்கு ஆங்கிலமே தெரியாது சுத்தமாக, ஆனால் அவர்கள் மொழியில் படித்து பல்வேறு வியக்கத்தகு கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடிக்கிறார்கள். அதனால ஆங்கிலத்தில் படித்தா தான் இல்லைன்னா இந்தியில் படித்தா தான் முடியும் அப்படிங்கிறதில்ல, நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழியில் படித்தால் நிச்சயமாக நாம் இன்னும் சிறப்பாக இருக்க முடியும், புதிய கண்டுபிடிப்புகளையும் புதிய உத்திகளையும் மேற்கொள்ள முடியும். இப்போ வந்து இந்தி திணிப்பு மறைமுகமாக செய்யப்படுகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த நவோதயா பள்ளிகள் மூலமாக திணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு நிலையிலும் மக்கள் எதை விரும்புகின்றார்களோ அதைத்தான் செய்ய வேண்டும். வேறொருவர் எந்த விஷயத்தை திணித்தாலும் அது ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்போ தற்போதைய மத்திய தேர்வுகளில் உதாரணமாக எஸ்எஸ்சின்னு சொல்லுவாங்க, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே இந்தியில் அதிகமான கேள்விகள் இருப்பதால் நம்முடைய மாணவர்கள் திணறுகின்றார்கள். இந்த எஸ்எஸ்சி எக்ஸாம்ல எல்லாம் இப்போ வந்து நம்முடைய தமிழ் மாணவர்கள் யாருமே அதில் அதிகமாக போவதில்லை. இப்போது நீங்கள் கஸ்டம்ஸ் எடுத்தாலும் சரி, இன்கம் டேக்ஸில் கீழே இருக்கிற income tax inspector, customs appraisers, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களிலிருந்து தான் அதிகமாக வருகின்றார்கள். அதற்கு காரணம் அந்த எஸ்எஸ்சி எக்ஸாமினுடைய முறை. இதுவெல்லாம் மாற்றப்பட வேண்டும். இதைத்தான் அரசியல் கட்சிகள் இது போன்ற பிரச்சனைகளை முன்னெடுத்து இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பை பெருக்க வேண்டும். இந்தி திணிப்பு என்ற வெறும் வார்த்தையை மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தால் போதாது. இதன் மூலமாக இளைஞர்களுடைய வாழ்வு எப்படி மேம்படும், மேம்படுத்துவது என்பதில் அக்கறை கொள்ள வேண்டும்.